தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டு இருக்கிற போதே தன்னுடைய அமைச்சரவை சகாக்களை காப்பாற்ற முடியாமல் நீதிமன்றத்தினுடைய அழுத்தத்தின் காரணமாக இரண்டு அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டிலே அங்கே பதவி இழந்த வரலாறு ஸ்டாலின் திமுக அரசுக்கு கிடைத்திருக்கிறது. இது மிகப்பெரிய விருது இந்த அரசுக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கிற விருது. இதை மறைக்கிறதுக்காக நான் என்ன சொல்றேன், தன்னுடைய அமைச்சர் சகாக்கள்னா ஒரு கூட்டு பொறுப்பு. அப்ப நீதிமன்றத்தின் அழுத்தத்துல அவங்க பதவி வந்து போகுதுன்னா நான் கேட்கிறேன், இருபத்தி ஆறு வயசுள்ள ஒரு பையன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோடம்பாக்கத்துல வாய்ப்பு கேட்டு அங்க பகுதியில விரட்டி அடிக்கப்படுறார். அவருக்கு கருணாநிதி குடும்பத்துல ஒரு சம்பந்தம் கிடைக்குது. உதயநிதி ஸ்டாலின் நட்பின் மூலமாக ஒரு சம்பந்தம் கிடைக்குது. மூக்கா முத்து அவருடைய மகள் வழி பேத்தியை திருமணம் முடிக்கிறார். அந்த திருமணம் முடிச்ச நாள்ல இருந்து உதயநிதியினுடைய நட்பு வட்டாரத்துல இருக்கிற காரணத்தினால ஆயிரம் கோடி சினிமா துறையில அவங்க வந்து முதலீடு செய்யறாங்க. இப்ப ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எல்லாத்துக்குமே தெரியும், டான் பிக்சர்ஸ் யாருக்குமே தெரியாது. அந்த ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெளியிடுவாங்க, டான் பிக்சர்ஸ் வந்து தயாரிப்பாங்க. அந்த பையன் பேர் என்ன தெரியுமா? இருபத்தாறு வயசு, ரெண்டு வருஷத்துல ஆயிரம் கோடி டான் பிக்சர்ஸ். அவர் பேரு ஆகாஷ் பாஸ்கரன். அவருக்கு கிடைச்ச யோகம் மாதிரி யாருக்குமே கிடைக்காது. இங்க சொமாட்டோ, ஸ்விக்கி ஆன்லைன்ல தங்களுடைய வறுமையை போக்குறதுக்காக, கண்ணீரை துடைக்கிறதுக்காக படித்த இளைஞர்கள் இன்றைக்கு அமேசான் போன்ற ஆன்லைன்ல நூறு ரூபாய்க்கும் இரநூறு ரூபாய்க்கும் கொரியர் நிறுவனம்ல வேலை செய்யறாங்க. ஆனா அதே ஒத்த வயதுடைய ஒரு ஆகாஷ் பாஸ்கரன் கருணாநிதி குடும்பத்தின் உறுப்பினர் என்கிற அந்தஸ்து கிடைத்தவுடன் ஆயிரம் கோடிக்கு அதிபதி ஆகிற அதிர்ஷ்டசாலி என்று சொன்னால் இதை நாம் எங்கே போய் முறையிடுவது? எங்கே ஜனநாயகம் இருக்கிறது? அதனால்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் சொன்னார், மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும், குடும்ப வாரிசு அரசியல் ஒழிக்கப்பட வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். நீங்களே ஊடக நண்பர்களே சிந்திச்சு பாருங்க. இன்னொரு தம்பி இருக்காரு ரத்தேஷ். இப்ப நீங்கெல்லாம் வந்து நட்பு வச்சிருக்கீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர்.
அந்த நட்பு வந்து உயிருக்கு மேலான நட்பு. ஒவ்வொருத்தருக்கும் உயிருக்கு மேலான நட்பு வச்சிருக்கீங்க. ஆனா உதயநிதி நட்பு வச்சிருக்கார் ரத்தேஷ். அவரு குபேரனுக்கே கடன் கொடுக்கிற அளவுல உயர்ந்திருக்காரு. யாருக்கு? குபேரனுக்கு. அவர் திருப்பதி ஏழுமலையான் அந்த இருக்காரு பாருங்க, அவருக்கு கடன் கொடுக்கிறவரு குபேரர். இது இதிகாசத்துல இருக்கு, நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கு. ஆனா அந்த குபேரனுக்கே கடன் கொடுக்கிற அளவுக்கு ரத்தேஷ் வளர்ந்திருக்காரு. அவர் யாருன்னா உதயநிதியோட நண்பர். அப்ப உதயநிதி நண்பரா இருந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுல வாழ முடியும்னா, அவருடைய நட்பு வட்டாரத்திலிருந்து தான் வாழ முடியும்னா, இது யார் செய்த பாவம், யார் செய்த கோலம்? இது வாரிசு அரசியல் செய்கிற பாவம், இது குடும்ப அரசியல் செய்கிற பாவம். ஆக ஒரு முதலமைச்சருக்கு மகனா பிறந்த காரணத்தினாலே திமுக தலைவராகி, எம்எல்ஏ ஆகி, அமைச்சராகி, துணை முதலமைச்சராகி, இப்போது முதலமைச்சராக வந்திருக்கிறார். அதே முதலமைச்சருக்கு மகனாக பிறந்த காரணத்தினாலே இளைஞரணி செயலாளராகி, அமைச்சராகி, துணை முதலமைச்சராகி, இப்ப அவருக்கு மகனாக பிறந்த காரணத்தினால அவர் என்ன அமைச்சராக போறாருன்னு நமக்கு தெரியுது. அப்ப இது என்ன கூத்து? இதுக்கு எதுக்கு தேர்தல்? இதுக்கு எதுக்கு நம்ம இந்திய அரசியல் அமைப்பு சட்டம்? இதுக்கு எதற்கு நம்ம ஜனநாயகம்? நீங்க கேட்கலாம், வாரிசு அரசியல் எல்லா இடத்துலயும் இருக்குது. உழைப்பதற்கு வாரிசு வரலாம், ஆனால் கொள்ளையடிப்பதற்கும் இங்கே பலனை அணிவிப்பதற்கு மட்டும் வருவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.